சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கிரகணம் முடிஞ்சதுமே தலைக்கு ஊத்தி குளிச்சிடணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய துணிகளையும் துவைத்து போட்டுட்டு புதிய துணிகளை வந்து உடுத்திக்கணும். ஒரு பக்கெட் தண்ணீர் வந்து எடுத்துட்டு அதுல கொஞ்சமா வந்து கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து அந்த நீரை வச்சு பூஜை அறை உள்பட நம்ம வீடு முழுவதுமே கழுவி வந்து சுத்தம் பண்ணணும். பூஜை அறையில இறைவனுக்கு வந்து தீபம் ஏற்றி பழம், கற்கண்டு இப்படி ஏதாவது ஒண்ணு நைவேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணதுக்கு அப்புறமா இரவு உணவை வந்து சாப்பிடலாம்.
இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம செய்ய வேண்டிய தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்னென்னு வந்து பாத்தீங்கன்னா, கிரகண தோஷம் நீங்கிறதுக்காக சந்திரனுக்குரிய அரிசி, வெள்ளை வஸ்திரம், வெள்ளை பூக்கள், சர்க்கரை, முத்துக்கள், சங்கு, தயிர் இந்த பொருள்களை சந்திர கிரகணத்தின் போது மற்றவங்களுக்கு நாம தானம் வந்து செய்யணும். இந்த மாதிரி செய்யறதன் மூலமா நம்ம ஜாதகத்துல சந்திரனுடைய நிலை வந்து வலுவடைந்து செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது.
சந்திர கிரகணம் வரக்கூடிய நாளில் மேற்சொன்ன இந்த விதிகளை நாம கடைபிடித்தோம் அப்படின்னா கிரகணத்தால ஏற்படக்கூடிய கிரகண தீர்த்து தோஷங்களால்